Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போது sais academy இருக்காங்களே, sais academy வந்து இந்த நம்ம நியூ சிலபஸுக்கு ஏற்ற தமிழ் சிலபஸ் இருக்குங்களா, அதுக்கேற்ற ஒரு pdf ஒன்று விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து நேற்று தான் விட்டாங்க. அது என்ன பிடிஎஃப்னு பார்த்துட்டிங்கன்னா, 2025 தமிழ் நியூ சிலபஸோட 50 ஓவரால் 50 கிராமரோட ஓவரால் pdf ஒன்று விட்ருக்காங்க. ஓகேங்களா? இதில் என்னென்ன கவர் ஆகுதுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஓகேங்களா? இது வந்து ரிலீஸ் பண்ணது யாருன்னா sais academy release பண்ணியிருக்காங்க. இது வந்து இலக்கணம் இருக்குங்களா, டாபிக் வைஸ். ஓகேங்களா? டாபிக் வைஸுங்கிறது இப்போது நம்ம தமிழ் புக்கில் நம்ம டாபிக் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில், ஓகேவா, எங்கெங்கே கவர் ஆகுது மொத்தமாக வந்து 2022இல், இப்போ 2003 4 5 6ல் இருக்குது பார்த்தீங்களா, டாபிக் வைஸ் எங்கெங்கே கவர் ஆகுதுங்கிற அந்த ஒவ்வொரு எடிஷன்லேயும் ஒவ்வொரு பேஜ் எடுத்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொத்தமாக பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, மொத்தம் எவ்வளோ டாபிக் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். மொத்தம் டாபிக் பார்த்தீங்கன்னா 50 டாபிக். ஓகேவா? 50 டாபிக்கு 732 பேஜ், மொத்தமாக 50 டாபிக் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட புக் இல்லை அப்படின்னா இந்த மெட்டீரியல் நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு படித்தா கூட போதும். ஏன்னா இலக்கணம் வந்து இதில் ஃபுல்லாகவே அவங்க கவர் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா அடிப்படை எழுத்துக்கள்னு போட்டிருக்காங்களா, இதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு படித்தாவே போதும். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா இங்கே அடிப்படை எழுத்துக்கள்னு போட்டு 6 நியூ ஓல்டு 10வது தமிழில் 2003 2008 எடிஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்கூல் புக் படித்து முடிச்சுட்டு இதில் இப்போ எப்படி இருந்தாலும் இதில் 2 பேஜ் தான் இருக்கும். வேணா இப்போ சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கதா, இது வந்து 2003 எடிஷன். இங்கே பார்த்துக்கோங்க, இந்த இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் தானே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அது மட்டும் கொஞ்சம் மட்டும் படிச்சுட்டு போயிடலாம் இல்லைங்க. பார்த்துக்கோங்க, இது சின்ன சின்ன பேஜ் தானே, இங்கே பாருங்கள், அழகாக படிச்சுட்டு போயிடலாம். அடுத்து என்ன எழுத்துல வந்து ஓல்டு புக்கில் அந்த பிரகாஷ் IAS academy ஒன்று இருக்கும், அதெல்லாம் வாங்கலாம் வாங்கலான்ட்டு இருந்தீங்க. அதுக்கு நீங்கள் அங்கே அதை காசு கொடுத்து வாங்குறதுக்கு இது ஃப்ரீயாகவே இருக்குது. இதை நீங்கள் நம்ம சேனல்லே இருக்குது, நான் இப்போ போஸ்ட் பண்ணிடுறேன், இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெட்டீரியலு இது. நீங்கள் புக் இல்லாதவங்க இதை ஜெராக்ஸ் போட்டு படித்தாவே போதும். ஓகேங்களா? இன்னும் நான் நிறைய pdf வந்து சார் விடுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்களாவே எனக்கு தெரிஞ்சு இது இப்போ போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? திரும்ப லோட் ஆகிட்டு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் லோட் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இந்த மெட்டீரியல் நீங்கள் பண்ணால் போதும். பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெட்டீரியல் வேணும்னா நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.